சிறுமிகளே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, நண்பர்களே, அன்போடு நாங்கள் உங்களை வரவேற்று நிற்கின்றோம். சூரிய வெளி பகுதியிலே இந்நேரத்திலும் நாங்கள் உங்களோடு இணைந்து இந்த நத்தார் பண்டிகையின் நாட்களை கொண்டாடுகிறதற்கு நாங்கள் உங்களிடத்தில் வந்திருக்கின்றோம். எங்கே கரங்களை தட்டி உற்சாகமாக உங்களுடைய வரவேற்பை நீங்கள் நல்கும்படியாக வேண்டி நிற்கின்றோம். பப்பாக்களை நீங்கள் உற்சாகப்படுத்தி நன்றாக நீங்களும் பார்க்கிற நீங்களும் பார்வையாளர்களாக இருக்கிற நீங்களும் கரங்களை தட்டுகிறவர்களாக தான் பப்பா பாடலை நாம் பாடி தொடர்ந்தும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிப்போம். எங்கே கரங்களை தட்டி உற்சாகமாக.
ஆடுவோம், கைதட்டி ஆடுவோம், கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசுசாமி. நம்மை இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசுசாமி. நம்மை இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கட்டளை ராத்திரியில் கொட்டு மணி சாரலில மட்டு போல பூத்தாரே இயேசுசாமி. ஆட்டு கொட்டகையில் வைத்தாரே இயேசுசாமி. வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி.
இயேசு சாமி. நீதிநேர்மை அன்பு கொண்ட இறையாட்சி மண்ணில் படைத்திடவே வாழ்ந்து வந்தார் இயேசு சாமி. காலம் பிறந்திடு, நேரம் வந்திடு, காலம் பிறந்திடு, நேரம் வந்திடு. அன்பாமணி ஆண்டவரின் ஆசை கிடைத்திடு. நட்ட நடு ராத்திரியில் பத்து மணி சாரலில் மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி. ஆட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. நட்ட நடு ராத்திரியில் பத்து மணி சாரலில் மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி. ஆட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. பாலைவன பூமியையே பசுமையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. பசித்த வயிற்றுக்கு இங்கு உணவாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. பாலைவன பூமியையே பசுமையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. பசித்த வயிற்றுக்கு இங்கு உணவாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. வறுமையே இல்லாத உலகத்தையே உருவாக உருவெடுத்தார் இயேசு சாமி. வறுமையே இல்லாத உலகத்தை மண்ணில் உருவாக்க உருவெடுத்தார் இயேசு சாமி. வருத்த மறந்திடு, கவலை நீங்கிடும், நம்ம வருத்த மறந்திடு, கவலை நீங்கிடும். மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. கண்ட நடு ராத்திரியில் பத்து மணி சாலையில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி. மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி.
கிறிஸ்துமஸ் என்றால் கொண்டாட்டமே, ஆடி பாடி மகிழும் நாட்களே, ஒன்றாக கூடியே கரங்களை தட்டியே இயேசுவை கொண்டாடுவாங்களே. கிறிஸ்துமஸ் என்றால் கொண்டாட்டமே, ஆடி பாடி மகிழும் நாட்களே, ஒன்றாக கூடியே கரங்களை தட்டியே இயேசுவை கொண்டாடுவாங்களே.
உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம் இயேசு தருகிறார். உள்ளத்திலே சமாதானம், உள்ளத்திலே சமாதானம், உள்ளத்திலே சமாதானம் இயேசு தருகிறார். உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம் இயேசு தருகிறார். உள்ளத்திலே சமாதானம், உள்ளத்திலே சமாதானம், உள்ளத்திலே சமாதானம் இயேசு தருகிறார். சமாதானமே, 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 சமாதானமே. உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம் இயேசு தருகிறார். உள்ளத்திலே சமாதானம், உள்ளத்திலே சமாதானம், உள்ளத்திலே சமாதானம் இயேசு தருகிறார். கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 கிருபை. நாளில, பலனில்ல, காலமில்ல, எல்லாம் கிருபை. நாளில, பலனில்ல, காலமில்ல, எல்லாம் கிருபை. கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 கிருபை. கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 கிருபை. படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறனே, நிற்கிற நிர்மூலமாகாமல் இருக்கிற, ஆனாலும் நிற்கிறனே. படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறனே. நிற்கிற நிர்மூலமாகாமல் இருக்கிற, ஆனாலும் நிற்கிறனே. கிருபை, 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 கிருபை. கிருபை, கிருபை, கிருபை. கிருபை, கிருபை, கிருபை. கிருபை, கிருபை, கிருபை.
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம் அலங்கம் வரை ஆர்ப்பரிப்போம் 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 அலங்கம் வரை ஆர்ப்பரிப்போம். எக்கால பூமி துதிப்போம், ஆரவார துதிகளோடு கானானுக்குள் நுழைவோம். எக்கால பூமி எரிகோவை துதிப்போம், ஆரவார துதிகளோடு கானானுக்குள் நுழைவோம். இது யெகோவாவின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. இது யெகோவாவின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. எக்காலம் பூமி எரிகோவை துதிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காலம் பூமி எரிகோவை துதிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். இது யெகோவாவின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ.
உம்மை துதிப்பேன், கிருபை மேல கிருபை தந்து உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், கிருபை மேல கிருபை தந்து உம்மை துதிப்பேன். ப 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 ப.
பிறந்தவர் பாலகனாய் இருந்தவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. உலகத்தின் ராஜா அவர் தூதர் போன்ற தேவன் அவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. உலகத்தின் ராஜா அவர் தூதர் போன்ற தேவன் அவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
பரலோகத்தை திறந்தவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
மனிதனாக பிறந்த அவர் பரலோகத்தில் பிறந்த அவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மாம்சமாக வந்த அவர் நமக்குள் வாழும் இயேசு அவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
ஆம், நல்ல மாலை நேரத்திலும் கூட இந்த சூரியவெளி பகுதியில் இருக்கின்றதான உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட நாங்கள் இணைந்து இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை கழித்துக் கொண்டிருப்பதானது மிகுந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் எங்களுக்கு வழங்குகின்றது. இருளில் இருக்கிறதான ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்து இப்படியாக ஆண்டவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் சொல்லுகின்றது. அவருடைய பிறப்பை குறித்து, அவருடைய பிறப்பின் முக்கியத்துவத்தை குறித்து சொல்லுகிற பொழுது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு பிறந்தது பெரிய ஒரு வெளிச்சமாக இருந்தது. மரண இருள், வேதனை என்கிற இருள், கண்ணீர் என்கிற இருள், கடன் பிரச்சனை என்கின்றதான இருள், பலதரப்பட்டதான இருள்களில் இருந்ததான ஜனங்களை மீட்பதற்கு படைத்த தேவனாகிய கர்த்தர் தகப்பன் அவர் தெய்வமாக இருக்கின்ற வேளைகளிலே தன்னுடைய பிள்ளைகளை மீட்க மனிதனாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக பிறந்தார். அதை நாங்கள் உங்களோடு கூட கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தேவன் மனிதனாக வெளிப்பட்டார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தன்னுடைய பிள்ளைகளை சகல விதமான இருளிலிருந்தும், சகல விதமான துக்கத்திலிருந்தும், பாடுகளிலிருந்தும், வேதனைகளிலிருந்தும், இழப்புகளிலிருந்தும், கஷ்டங்களிலிருந்தும் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் விடுவிக்க, ஓ சாபத்திலிருந்து விடுவிக்க தேவனாகிய கர்த்தர் மனிதனாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அவதரித்தார். இன்றைக்கும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதை உங்களோடு இணைந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களிலும் அப்படிப்பட்டதான பலதரப்பட்டதான இருள்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். குடும்பத்திலே கவலை, ஏன் எதற்கென்று தெரியாத ஒரு கவலை, வேதனை, துக்கம், குடும்பத்துக்குள்ளே பிரிவினைகள், கஷ்டங்கள், வறுமைகள், வறுமைகள். வாழ்வதை பார்க்கிலும் நான் மரித்து விடலாம், நான் உயிரோடு இருப்பதை பார்க்கிலும் என்னுடைய வாழ்க்கையை முடித்து விடலாம், செத்து விடலாம் என்கின்ற மரண எண்ணத்தோடு கூட, சிந்தையோடு கூட மரணத்தை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அந்த மரண இருளிலிருந்து உன்னை விடுவிப்பதற்கு, உனக்கு வெளிச்சத்தை தருவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை நேரத்திலே அவர் உன்னை தேடி வந்திருக்கின்றார். உன்னை தேடி வந்திருக்கின்றார். ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்திலே வாரும், என்னுடைய இல்லத்திலே வாரும், என்னுடைய குடும்பத்திலே வாரும், மரண பயத்திலிருந்து, வேதனையிலிருந்து, கண்ணிலிருந்து, கவலையிலிருந்து என்னை விடுவியும் என்று ஆண்டவரை நீங்கள் அழைக்கின்ற பொழுது அந்த தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர், உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறந்தவர். அவர் உங்களுடைய இருதயத்திலே, அவர் உங்களுடைய குடும்பத்திலே, அவர் உங்களுடைய வீட்டிலே பிறந்து உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தர வல்லமுடையவராக இருக்கின்றார். விரும்புகிறவர்கள், ஆண்டவர் உங்களுடைய வாழ்விலே வர விரும்புகிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவரே என்று கூப்பிடுங்க, இயேசுவே என்று கூப்பிடுங்க, என்னோடு சேர்ந்து கூப்பிடுங்க.
இயேசுவே என்று கூப்பிடுங்க, இயேசுவே என்று கூப்பிடுங்க. என்னுடைய வாழ்வில வாருங்க, என்னுடைய குடும்பத்துல வாரும் ஆண்டவரே. சகல விதமான இருளிலிருந்தும் என்னுடைய வாழ்வை ஆண்டவரை விடுவித்து என்னை ரட்சித்து குணமாக்கும் என்று சொல்கிற பொழுது ஒரு அற்புதத்தை இந்த மாலை நேரத்தில் நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஒரு விடுதலையை நீங்கள் மாலை நேரத்தில் அனுபவிப்பீர்கள். தேவனாகிய கர்த்தர் இந்த இடத்திலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். மனிதா, மனிதா, நிம்மதி இல்லையா? சகோதரனே, சகோதரியே, நிம்மதி இல்லையா? நிம்மதியை விலை கொடுத்து வாங்க முடியாது. பல செல்வங்களை கொடுத்தாலும் நிம்மதியை வாங்க முடியாது. அந்த நிம்மதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கிறது, ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. மனிதனே, சகோதரனே, சகோதரியே, நிம்மதி தருகிற இயேசு இந்த மாலை நேரத்திலே அவர் உங்களுடைய பிரதேசத்தை தேடி வந்திருக்கிறார். நிம்மதி தாரும், விடுதலை தாரும் என்று சொல்லுகிற வேளைகளிலே அந்த ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே தொடுகிறார். அவருடைய தொடுகையை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். அவருடைய விடுதலையை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். இந்த நேரத்திலும் கூட அந்த பாடல் பாடுகிற வேளைகளிலே எங்களோடு இணைந்திருங்க. ஜீசஸ் ஓ இயேசு உன்னை அழைக்கிறார். இது ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை போல உங்களுக்கு தெரியலாம். ஆனாலும் சர்வத்தையும் ஆளுகிறவர் இந்த இடத்திலே அவர் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். நிம்மதியை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆறுதலை, சுக வாழ்வை தருவதற்கு, இந்த கிராமத்தை ஆசீர்வதிப்பதற்கு, கிராமத்தில் இருக்கிற குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்கு, பல ரீதியாக இந்த கிராமம் அபிவிருத்தி அடைய செய்கிறதற்கு ஆண்டவர் வந்திருக்கிறார்.
ஆமென்.
இந்த நிகழ்வுகளுக்கு பிற்பாடு, இந்த ஒன்று கூடுதலுக்கு பிற்பாடு, இந்த பண்டிகை கொண்டாட்டத்துக்கு பிற்பாடு பல அபிவிருத்தி காரியங்கள் இந்த கிராமத்தை தேடி வரும். பல மேன்மைகள் உண்டாயிருக்கும். சமாதானமாக இருப்பீர்கள். இங்கு செய்கிற தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படும். தொழிலாளிகளுடைய தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படும். பிள்ளைகளுடைய படிப்புகள் ஆசீர்வதிக்கப்படும். நல்ல மேன்மையான நிலைமையில வருவீர்கள். நிம்மதி தரும் இயேசு உன்னை அழைக்கிறார், வா வா. நிம்மதி தரும் இயேசு உன்னை அழைக்கிறார், வா வா. மனிதா மனிதா, நிம்மதி இல்லையா?
நிம்மதி தரும் இயேசு உன்னை அழைக்கிறார் வா வா. நிம்மதி தரும் இயேசு உன்னை அழைக்கிறார் வா வா. மனிதா மனிதா நிம்மதி இல்லையா? நிம்மதி தரும் இயேசு உன்னை அழைக்கிறார் வா வா. நிம்மதி தரும் இயேசு உன்னை அழைக்கிறார் வா வா.
அங்காலேயும் ஒரு உதயபுரம் இருக்கிறது. இது உதயபுரம் என்று சொல்கிறோம். வசந்தபுரம், வசந்தபுரம். ஓகே, வசந்தபுரம். ஓகே, நல்ல வசந்தம் உண்டாயிருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வசந்த புரத்தை ஆசீர்வதித்து இந்த வசந்தபுரத்தில் இருக்கிறதான உங்களையும் உங்களுடைய வீடுகளையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உங்கள் தொழில்கள் மற்றும் பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலங்களை ஆசீர்வதித்து நாங்கள் கண்களை மூடியிருக்கிற வேளைகளிலே ஒரு ஜெபத்தை எங்கள் மத்தியில் ஏறெடுக்க போகிறார் போதகர் கணேசன் அவர்கள் முன்பதாக வந்து ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பார்கள். ஊழியர்கள் மட்டுமாக இங்கே இருக்கிறவர்கள் அந்த ஆண்டவரை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிற பொழுது நீங்கள் விசுவாசத்தோடு இணைந்து இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே விடுதலை, சமாதானம், சந்தோஷம் உங்களுடைய வாழ்வில் உண்டாயிருக்கும்.
ஆண்டவரே, நல்ல நேரத்துக்காக நன்றி என்று சொல்லுகிறோம். நல்ல நேரத்திலும் கூட உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வருகிறோம் அப்பா. இதோ இந்த பிரதேசத்து மக்களுக்காக உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம் ஆண்டவர். இந்த நல்ல நிகழ்விலும் கூட கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட இந்த நேரத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவர், உம்முடைய பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கின்ற இந்த திருநாளிலே தகப்பனே, இந்த இடத்திலே கூடியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் கேட்கிறோம் அப்பா. அன்பு தகப்பனே, விசேஷத்துவமாக இந்த பிரதேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு தகப்பனே, இந்த பிரதேசத்திலே வாழுகிற ஒவ்வொரு மக்களையும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் கடந்து வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவர், ஒவ்வொரு குடும்பங்களும் வாழ்க்கையில் ஆண்டவருடைய சந்தோஷத்தையும் மேன்மைகளையும் கண்டுகொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய ஆசீர்வாதம் கூட இருக்கட்டும் ஆண்டவருடைய. கையின் கை கைட்டு செய்கிற எல்லா பிரயாசத்திலும் கூட உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகள் இன்னும் அதிகமாக படித்து ஞானத்திலே ஆண்டவரே விருத்தி அடைந்து சுவாமி நல்ல முன்னேற்றத்தை காண ஆண்டவரே இந்த நேரத்தில் நாங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற வேதனைகள் துன்பங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஆண்டவரே இந்த நல்ல நாளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீ மகிழ்ச்சியை கொடுப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய சமாதானம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
காதில் சொன்னாரு, ஒருத்தர் வந்தாரு, என்ன தேடி வந்தாரு, மொத்தமாக விலை கொடுத்து வாங்கி போனாரு. என் குல தெய்வம் அவரு, எங்க குல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. என் குல தெய்வம் அவரு, எங்க குல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு.
வீட்டிலேயே பெஸ்ட் நண்பா லட்டுதான், அட உலகம் உன்னை எதிர்பார்க்கும் துட்டுதான். வீட்டிலேயே பெஸ்ட் நண்பா லட்டுதான், அட உலகம் உன்னை எதிர்பார்க்கும் துட்டுதான். எல்லாத்தையும் உனக்காக விட்டுட்டான், அட எல்லாத்தையும் உனக்காக விட்டுட்டான். அட நீ வாழ உயிர் தந்த பட்டுதான், இஷ்டப்பட்டுதான். என் குல தெய்வம் அவரு, எங்க குல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு. என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. என் குல தெய்வம் அவரு, எங்க குல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு. என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. கூட நிற்கும் கூட்டத்தால வாரிச்சு, அட பொறாமையா முதுகிலையே குத்துச்சு. கூட நிற்கும் கூட்டத்தால வாரிச்சு, அட பொறாமையா முதுகுலையே குத்திச்சு. கிருபை என்ன தூக்க வந்து நின்னுச்சு, அவ கிருபை என்ன தூக்க வந்து நின்னுச்சு. என் காயமெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என் கொல தெய்வம் அவரு, எங்க கொல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு. என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. என் கொல தெய்வம் அவரு, எங்க கொல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு. என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. கொல தெய்வம் அவரு, எங்க கொல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு. என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. குல தெய்வம் அவரு, எங்க குல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு. என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு.
சந்தோஷம் வேண்டுமா, சமாதானம் வேண்டுமா, இயேசுவிடம் வாருங்களே. துன்பங்கள் நீங்கிட, துயரங்கள் மாறிட இயேசுவிடம் வாருங்களே. இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும். நம் இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும். இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும். நம் இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும். சந்தோஷம் வேண்டுமா, சமாதானம் வேண்டுமா, சந்தோஷம் வேண்டுமா, சமாதானம் வேண்டுமா, இயேசுவிடம் வாருங்களே. துன்பங்கள் நீங்கிட, துயரங்கள் மாறிட இயேசுவிடம் வாருங்களே. பாவங்கள் போக்கிடுவாரே, புதுவாழ்வு தந்திடுவாரே. பாவங்கள் போக்கிடுவாரே, புதுவாழ்வு தந்திடுவாரே. பரிசுத்தம் தந்து பரலோகம் சேர்ப்பார், பரிசுத்தம் தந்து பரலோகம் சேர்ப்பார். இயேசுவிடம் வாருங்களே, நம் இயேசுவிடம் வாருங்களே. சந்தோஷம் வேணுமா, சமாதானம் வேணுமா, சந்தோஷம் வேணுமா, சமாதானம் வேண்டுமா, இயேசுவிடம் வாருங்களே. துன்பங்கள் நீங்கிட, துயரங்கள் மாறிட இயேசுவிடம் வாருங்களே. இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும். நம் இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும்.